ஓமலூர் அருகே சாலை விபத்தில் பிறந்தநாள் கொண்டாட இருந்த 4 வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் முதல் திருச்செங்கோடு வரை அமைக்கப்பட்டுள்ள மாநில நெடுஞ்சாலையில் ஒரு சில இடங்களில் பணிகள் நிறைவடையாமல் மிக மோசமாக உள்ளது. இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வசிக்கும் கரிகாலன் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் சொந்த ஊரான தருமபுரி மாவட்டம் பையர்நத்தம் பகுதியில் வசிக்கும் தாய் தந்தையரை பார்த்துவிட்டு பின்பு அதே இருசக்கர வாகனத்தில் தனது தாயார் பூங்கொடி மற்றும் தனது தம்பி வளவனின் 4 வயது மகள் தனுஷ்மிதாவை கூட்டிக் கொண்டு கோபிச்செட்டிப்பாளையம் திரும்பியுள்ளார். அப்போது ஓமலூர் அடுத்த எம் செட்டிப்பட்டி பகுதியில் இவர்கள் சென்று கொண்டிருந்த போது இவர்களுக்கு பின்னால் அதிவேகத்தில் வந்த காரின் ஓட்டுநர் இருசக்கர வாகனத்தின் பின்புறமாக பலமாக மோதி விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். இதில் கரிகாலன், பூங்கொடி மற்றும் சிறுமி தனுஷ்மிதா ஆகியோர் சாலையில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். இதனையடுத்து அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் மூவரையும் மீட்டு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் ஓமலூர் அரசு மருத்துவமனைக்கு அவர்களை அனுப்பி வைத்தனர். இதில் தலையில் பலத்த காயம் அடைந்திருந்த சிறுமி தனுஷ்மிதாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் படுகாயமடைந்த கரிகாலன் மற்றும் பூங்கொடியை சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து சிறுமியின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த தௌசம்பட்டி காவல்துறையினர் இந்த கோர விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே தகவல் அறிந்து வந்த சிறுமியின் தாய் மற்றும் உறவினர்கள் சிறுமியின் உடலை பார்த்து கதறி அழுதது கல் நெஞ்சையும் உருக்குவதாக இருந்தது. மேலும் இந்த கோர விபத்தில் 4 வயதேயான சிறுமி தனுஷ்மிதா விபத்து நடந்த தினத்திற்கு மறுநாள் தனது பிறந்த நாளை கொண்டாட எதிர்பார்ப்புடன் காத்திருந்த நிலையில் தற்போது விபத்தில் உயிரிழந்தது இருப்பது பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சிறுமியின் உறவினர்கள் தெரிவித்தனர்.